மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே டென்ஷனாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்காக ரிஃப்ரெஷிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு சேர நன்மை தரக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னா அது யோகாவால மட்டும்தான் முடியும். ஸோ அந்த யோகால என்னென்ன ஆசனங்கள் இருக்கு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவங்க என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. முத்திரையோட பெயர் வந்து வஜ்ர முத்திரை. வஜ்ரம்னாலே நமக்கு தெரியும், வஜ்ரம்னா வைரம் மாதிரி. இந்த அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறோம். இப்போ வந்து அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து இந்த முத்திரையை செய்யும் போது கூடவே ஒரு ஆசனமோடு சேர்ந்து செஞ்சோம்னா வந்து நமக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து வஜ்ராசனம் தான் உட்கார போகிறோம். வஜ்ர முத்திரைங்கிறதுனால நம்ம வஜ்ராசனால உட்காரலாம். ஒரு காலை மடக்கிட்டு உட்காந்துக்கோங்க, அது மேலே ஏறி உட்காருங்க. இன்னொரு காலையும் மடக்கிட்டு அது மேலே ஏறி உட்காருங்க. ரெண்டு காலும் சேர்ந்து இருக்கணும். இப்படி நம்ம வஜ்ராசனால உட்காந்து, இதுதான் வந்து வஜ்ராசனம். எதுக்குன்னா இதில் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் கூடவே வந்து இந்த ஆசனம் ஒரு வஜ்ராசனத்தோடு சேர்ந்து செஞ்சோம்னா நமக்கு பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டு கைகள் இருக்கு இல்லையா, இந்த கைகளை வந்து இப்போ தனித்தனியாக வந்து பண்ண போகிறோம். இந்த லாஸ்ட் இந்த மூணு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல், இந்த மூணுமே சேர்ந்து இந்த கட்டை விரல் நுனியில் வந்து இப்படி டச் பண்ண போகிறோம். இந்த ஆள்காட்டி விரல் மட்டும் நம்ம நீட்டி வைக்க போகிறோம். சரிங்களா? ஒவ்வொரு இதுல வந்து ஒவ்வொரு மாதிரி விரல் வைக்கும் போது ஒவ்வொரு பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இந்த மூணுமே இப்படி வச்சுட்டு ஆள்காட்டி விரல் மட்டும் நீட்டிட்டு நம்மளோட பாம்ஸ் வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இது மடி மேலே வச்சுட்டு அப்படி வந்து இருக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இப்போது இதில் இந்த முத்திரைகள் செய்யும் போது என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்து அந்த அஞ்சு பூதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இப்போ வந்து நெருப்பு, அதுக்கப்புறமேட்டு கா ஆகாயம், அதுக்கப்புறம் நிலம், நீர், இந்த மூணு நாலு இதுவுமே சேர்ந்து வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஜாஸ்தியாக நல்லா ஆக்டிவேட் ஆகும். இது வந்து ஏர், காற்று வந்து இது இருக்குது. இப்போது இது வந்து எக்ஸ்ட்ரா நம்ம உடம்புல இருக்க எக்ஸ்ட்ரா காற்றை வந்து அதுக்குமே அதிகப்படியான காற்றை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த காற்று பகுதி வந்து காற்று விரலில் வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம நீட்டி வச்சுருக்கோம்.
இது வந்து டைஜஷன் ப்ராசஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ எப்படி நம்ம வஜ்ராசனா வந்து நம்ம டைஜஷன் ப்ராசஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த வஜ்ர முத்திரைக்கு வந்து டைஜஷன் ப்ராசஸ் வந்து ரொம்பவே இருக்கும். இதனால மலச்சிக்கல் வரதை வந்து நம்ம தவிர்க்கலாம். அதே நேரத்தில் நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாவே நல்லா ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது அந்த ரத்த குழாய்களில் வந்து நம்ம பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக வந்து போனால் தான், இப்போ ஏதாவது ஒரு தடைகள் ஏதாவது ஒன்று அடைப்பு அந்த மாதிரி ஏற்றுச்சுன்னா கரெக்டாக அந்த உறுப்புக்கு வந்து பிளட் போகலன்னா என்ன ஆகும், அந்த ஆர்கனுக்கு வந்து ஏதாவது வந்து பிரச்சனை வரும். அதனால தான் அந்த பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக அந்த ஃப்ளோவோட எந்த அடைப்பும் இல்லாமல் அந்த ஃப்ளோவோட போகிறதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ வந்து நம்ம ஆசனங்களும் முத்திரைகளும் சரி இல்லை எல்லாமே வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம், மெடிடேஷனும் அந்த மாதிரி எல்லாமே செஞ்சிட்ருக்கோம். இப்போது இது பண்ணுறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நம்மளோட மூளைகளுக்கு வந்து நல்லாவே வந்து பிளட் சர்க்குலேஷன் போகும். இப்போ அந்த மூளைகளுக்கு பிளட் சர்க்குலேஷன் போனால் ஆகும், நம்மளோட பிரெயின் வந்து நல்லாவே வந்து ஆக்டிவேட் ஆகும். சிறு பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுது, அது மெமரி பவரும் கம்மியாகுது படிக்கிற பிள்ளைங்களுக்கு. அவங்களுக்கு வந்து இந்த முத்திரைகளை வந்து நம்ம சொல்லித் தரலாம். நம்ம பேரண்ட்ஸ் தான் வந்து நம்ம இதெல்லாம் சொல்லி கொஞ்சம் தரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வைங்கப்பா அப்படின்னு சொன்னால் குழந்தைங்க எல்லாமே வச்சுருவாங்க. அவங்களுக்கு நல்லா வந்து பேலன்ஸ், மைண்ட் வந்து நல்ல பேலன்ஸும் இருக்கும். இப்போ குழந்தைங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து இப்போது கேம்ஸ் எல்லாம் விளையாடுறாங்க. அதாவது ஃபோனில் வந்து கேம்ஸ்லாம் விளையாடுறாங்க. அது பண்ணிகிட்டே இருந்துட்டு அப்புறம் உடனே கொஞ்சம் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் படித்து முடிச்ச உடனே மறுபடியும் வந்து ஃபோன் எடுத்து கேம்ஸ் விளையாடுறாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தால் நம்ம என்ன படிச்சோமோ அது மைண்டில் வந்து கரெக்டாகவே நிற்காது. ஸோ நம்மளோட கான்சன்ட் இந்த இந்த கைபேசி வந்து உபயோகிக்கிறத வந்து நம்ம கொஞ்சம் தவிர்க்கவும் செய்யணும். கொஞ்ச நேரம் வந்து உபயோகிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம படிக்கிறத வந்து கான்சன்ட்ரேஷன் முழுமையான கான்சன்ட்ரேஷன் இருக்கணும்னா இந்த இந்த மாதிரி முத்திரைகளும் செய்யணும், ஆசனங்களும் வந்து நம்ம கொஞ்சம் செஞ்சு சொல்லி கொடுத்தோம்னா அவங்களுக்கு பசங்க வந்து நல்லாவே செஞ்சுருவாங்க. இந்த முத்திரைகளை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயமும் கிடையாதுங்க. ரெகுலர் பிராக்டிஸ் இருந்தா போதும், நம்பிக்கை இருந்தா போதும், எல்லாமே நம்மளால முடியும். ஸோ இங்கிலீஷ் பேச முடியாது அப்படின்னு நினைக்கிற உங்களுக்காக எவ்வளவு ஈஸியா அவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்ன பார்க்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா? ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சின்னதாக ஒரு நினைவூட்டல் பார்த்துட்டு நம்ம புதுசாக என்ன பார்க்குறோன்றதை பார்க்கலாம். ஸோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னது? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்னும் போது முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி கிளியராக பர்ஃபெக்டாக சொல்லலாம் அப்படிங்கிறதான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதன் கூடவே நம்ம பாசிட்டிவ் ஃபார்ம்லையும் நெகட்டிவ் ஃபார்ம்ஸ்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு வரும்போது நம்ம எப்படி எழுதலாம்னு பார்த்துட்டோம். இப்போ நெகட்டிவ்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் எழுதுறதுக்கு யார் வேணும்? ஆக்ஷன் வேர்ப்ஸ் வேணும் இல்லையா? ஸோ இந்த ஆக்ஷன் வேர்ப்ஸ் புதுசு புதுசாக நீங்கள் நிறைய எடுக்க எடுக்க தான் உங்களுக்கு நிறைய சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும், எழுத முடியும், பேச முடியும் இல்லையா? ஸோ அதுக்காக இன்னைக்கு ஒரு ஆக்ஷன் வேர்போடு உங்களுக்கு வந்திருக்கேன். அந்த ஆக்ஷன் வேர்பை யூட்டிலைஸ் பண்ணி எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Past perfect tense. இதில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது நெகட்டிவ். ஸோ இதில் நமக்கு negative form or positive form யாராக இருந்தாலும் நமக்கு யார் வேணும்? வேர்ப் ஃபார்ம்ஸ் வேணும் இல்லையா? அப்போ V one, V two, V three. So இன்னைக்கான we one form நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஃபீல், அதாவது ப்ரெசண்ட்ல ஃபீல் அப்படின்னு சொல்றது. ஃபீல்னா என்னது? உணர்ந்தேன், உணர்கிறேன், உணரல் இல்லையா? நம்மளுடைய உணர்ச்சிகள், அதுதான் ஃபீல் அப்படின்னு சொல்லுவாங்க. எதர் அந்த ஃபீலை வந்து ஹாப்பி ஆர் சேட், அதாவது நம்மளோட எமோஷ்னலை குறிக்கக்கூடியது தான் ஃபீல் அப்படின்னு சொல்றது இல்லையா? ஸோ அப்போ என்ன சொல்றது? ஃபீல் அப்படிங்கும் போது உணர்ந்தேன், உணர்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அப்ப உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லலாம், இல்லை உணர்கிறேன் அப்படிங்கிறதும் சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா we do form அப்படின்னு வரும்போது ஃபெல்ட்னு தான் வரும் உங்களுக்கு ரெண்டுக்குமே. V one, V two, V three. V ஒன்க்கு feel, உணர்கிறேன், ஓகே I feel happy, நான் ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்றேன் அப்படிங்கும் போது இங்க என்ன பண்ணலாம்? உணர்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுவே வந்து உங்களுக்கு ஃபெல்ட் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா உணர்ந்தேன் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ உணர்ந்தேன்னு சொல்லும் போது உங்களுக்கு என்னன்னா அது உங்களுக்கு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதாவது முடிஞ்சதை சொல்லலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நான் உங்களுக்கு தெளிவாகவே உங்களுக்கு சொல்றேன். உணர் உணர்கிறேன், I felt, I feel happy, நான் ஹாப்பியாக உணர்கிறேன் அப்படிங்கிறது. இதே நீங்கள் ஃபெல்ட் வரும்போது உணர்ந்தேன் அப்படிங்கிறத சொல்லலாம். I felt happy அப்படிங்கிறதான். அப்போ ரெண்டுத்துக்குமே என்ன இருக்கு? வித்தியாசம் இருக்கு. இது வந்து ப்ரெசென்ட்டா நீங்க நடக்க பேசும்போது சொல்றீங்க, இது முடிஞ்சதை சொல்றீங்க. அப்ப ஃபீல், ஃபெல்ட், ஃபெல்ட் அப்படிங்கிறத நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். அண்ட் அதனுடைய மீனிங்ஸ் நமக்கு உணர்கிறேன், உணர்ந்தேன் வருது. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி we do என்ன இண்டிகேட் பண்ணும்? பாஸ்ட்டுங்கிறத சொல்லும். We three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் உங்களுக்கு சொல்லும் இல்லையா? ஸோ அப்போ இங்கே வரும்போது சப்ஜெக்ட், சப்ஜெக்ட்ல வரும்போது என்னெல்லாம் சொல்லலாம்? சப்ஜெக்ட்ல I, we, you, he, she, they அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சப்ஜெக்ட் ரோல்ல சொல்லலாம் இல்லையா? So as the rule of past பர்ஃபெக்ட்னும் போது யார் என்ன கொடுப்பாங்க? ஏவி வருவார். ஏவி என்ன கொடுக்குறாரு நமக்கு? ஆக்சிலரி வேர்ப் ஏவிங்கிறது. அவர் என்ன தராரு? ஹேடுங்கிறத சொல்றாரு. எங்க பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல ஹேடுங்கிற ஒரு ரூலை சொல்றாரு. தென் நம்ம எக்ஸ்க்ளூசிவா என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ் பார்த்துட்டு இருக்கோம். நெகட்டிவ் வந்து நாட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ இதுல ரூல் பிரகாரம் we three add ஆகுது. We three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள், அதுதான் we three வருது. அப்போ நம்ம ரூல் பிரகாரம் என்ன ஆயிடுச்சு? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் they had not, அப்போ பிபி என்னவோ அதுதான். ஸோ அப்போ they had not felt அப்படிங்கிறது எழுதலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், They had not, they had not P P என்னது? ஃபெல்ட் இல்லையா? ஸோ அப்போ they had not felt, என்ன ஃபீல் பண்ணலை? எனி திங் ஆர் டு be ஹாப்பியாக ஃபீல் பண்ணல, இல்லை சேடாக ஃபீல் பண்ணல, இல்லை அவங்க வந்தாப்புல ஃபீல் பண்ணல, எனக்கு சாப்பிட்ட மாதிரியே ஃபீல் ஆகலை. They had not felt they had அப்படிங்கிறது. அப்போ they had not felt they had அப்படிங்கும்போது, இல்லை she had அப்படிங்கும்போது அவள் சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை அப்படிங்கிறது யார் சொல்றது? அவள் இன்னொருத்தரை ஆட் பண்றது சொல்றோம். இப்போ இங்க நான் என்ன சொல்றேன்? They had not felt happy அப்படிங்கிறது. ஸோ அவர்கள் என்ன ஆகலை? ஹாப்பியா உண உணரலை அப்படிங்கிறது. அப்போ வந்து அவர்கள் அதாவது சந்தோஷமாக, ஹாப்பிங்கிறது வந்து என்னது? ஒரு சந்தோஷமானது இல்லையா? ஸோ அவர்கள் வந்து ஹாப்பியா உணரவில்லை. இங்க வந்து உணர்ந்தேன்னு சொல்றோம், இங்கேயும் உணர்ந்தேன் தான். எப்போ உணர்ந்தேன்? இந்த நாட் இல்லை அப்படின்னா உணர்ந்தேன். They had felt happy, ஹாப்பியா உணர்ந்தாங்க அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நாட் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணவில்லை? ஹாப்பியா உணரலை அப்படிங்கிறது தான். ஸோ இதே போல நம்ம என்ன பண்ணலாம்? நேம் யூஸ் பண்ணி எழுதலாம். So Sita hadn't felt so Sita hadn't felt happy. So Sita வந்து என்ன ஆகலை? ஹாப்பியா ஃபீல் பண்ணலை. எப்போ அப்படின்னா எப்போ வரைக்கும், இல்லை எப்போல இருந்து அப்படின்னும் போது until to see his face. So Sita வந்து அவங்கள பா ஹிஸ் அப்படின்னு தான் இருக்கு. ஹிஸ்ஸுங்கும் போது அவன் ஆர் அவள் அப்படிங்கிறது குறிக்கலாம். அப்போ டு see his face அப்படிங்கும்போது சீதா வந்து என்ன ஆகலை? ஹாப்பி ஆகலை. எப்போல இருந்து? அவங்களுடைய முகத்தை பார்க்குற வரைக்கும் அப்படிங்கிறது. பார்க்குற வரைக்கும் அவங்க என்ன ஆகலை? ஹாப்பி ஆகலை. அப்ப ஏதோ ஒரு ரெண்டு விஷயங்களுமே இருக்கு. அந்த ரெண்டு விஷயத்துமே என்ன சொல்லலாம்? நீங்க நெகட்டிவ்ஸாகவும் சொல்லலாம், பாசிட்டிவ் பாசிட்டிவ்ஸாகவும் சொல்லலாம். ஆனா இப்ப இந்த இடத்துல உணர்ந்தேன் அப்படிங்கும் போது என்ன பண்ணலாம்? இதே இடத்துல Sita felt happy, sorry had felt happy. Sita had felt happy or sad something. Okay, Sita felt happy. என்னன்னா சீதா என்ன ஆனாங்க இந்த இடத்துல? ஹாப்பியா ஃபீல் பண்ணாங்க, அதாவது ஹாப்பியா உணர்ந்தாங்க இல்லையா? உணர்ந்தேன் அப்படிங்கிறது எங்க இருந்து ப்ரூவ் ஆகுது? இங்க இருந்து வருது. உணர்ந்தேன் அப்படிங்கிறது இங்க வரும்போது என்ன ஆகுது? உணரவில்லை அப்படிங்கிறது வரும். அந்த இடத்துல ஏதோ ஒண்ணு இல்லை அப்படிங்கிறது இருக்கு. அந்த இல்லைங்கிறத நம்ம என்னன்னு சொல்றோம்? நெகட்டிவ் அப்படிங்கிறத மீன் பண்றோம் இல்லையா? அப்ப என்ன சொல்றாங்க? Sita hadn't felt happy until to see his face. Until to இங்க ஏன் சேர்க்கிறேன் அப்படின்னா யாரை அப்படிங்கிறது குறிக்கணும் இல்லையா? ஸோ அன்டில் see his ஃபேஸ்னா அவங்க பார்க்கறதுக்கு முன்னாடி, ஓகே யாரை பார்க்கறதுக்கு முன்னாடிங்கிறத சொல்லணும். அன்டில் டு see his faces அப்படின்னு சொல்றோம். ஸோ அவர்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க ஹாப்பியா இல்லை அப்படிங்கிறத சொல்றது. ஸோ அப்போ இந்த ஒர்க் ஃபார்ம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபீல், ஃபெல்ட், ஃபெல்ட் அப்படிங்கிறதா. ஸோ இந்த ஃபீல், ஃபெல்ட், ஃபெல்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய சென்டென்சஸ்ல உங்களுக்கான ஐடியாஸ்ல நீங்கள் ஃப்ரேம் பண்ணுங்க. Either ten or twenty sentences கூட ஃப்ரேம் ஃப்ரேம் பண்ணலாம். ஏன்னா ஃபீல், ஃபெல்ட், ஃபெல்ட்டுங்கிறது வந்து அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. ஸோ இதை ஃப்ரேம் பண்ணிட்டு வாங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தாங்க எவ்வளோ கிடைச்சாலும் திகட்டாது. ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து இவங்க இந்த செக்மெண்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வந்து உங்களுக்காக கொடுக்க போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். சைனால ஒரு சில கம்பெனி இருக்குங்க. அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நம்ம எப்படி இப்போ சிக் லீவ் கொடுக்குறாங்க, நமக்கு உடம்பு சரியில்லைன்னா உடம்பு சரியில்லைங்க கிட்ட லீவ் கொடுத்துறாங்களே, அதே மாதிரி நான் இன்னைக்கு அன்ஹாப்பியா இருக்கேன், எனக்கு சந்தோஷமே இல்லைங்க, நான் ரொம்ப சோகமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க லீவ் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு லீவை கொடுத்துருவாங்களாம். ஏன்னா ஹாப்பியா இருந்தால் மட்டும்தான் எல்லாராலையும் ஒர்க் பண்ண முடியும். ஸ்ட்ரெஸ்ஸாவோ இல்லை ரொம்ப சோகமா இருந்தாங்களோ அவங்க இங்கே வந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க. அது அவங்கள மென்டலி அஃபெக்ட் பண்ணும். எவ்வளவுதான் பெரிய ஜித்தா இருந்தாலும் சரி, அப்படி ஒரு வேளை மென்டலி அஃபெக்ட் ஆயிட்டாங்கன்னா திரும்ப அவங்க ரெக்வயர் பண்றது கஷ்டம். அதுக்கு பேசாம அவங்களுக்கு இந்த சோகத்தோட லீவையும் சேர்த்து கொடுத்துருவோம், அவங்க வீட்லயாவது கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம், இல்லை எந்த விஷயத்தை அவங்க முடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை முடிக்கட்டும் அப்படின்ற மாதிரி அன்ஹாப்பி லீவ்னு தனியாக ஒன்று கொடுக்குறாங்க. நார்த் கொரியா இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் நீங்க எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் உங்களாலெல்லாம் ஒர்க்கை செலக்ட் பண்ணவே முடியாது. அந்த கவர்மெண்ட் உங்களுக்கு என்ன வேலை கொடுக்குதோ அந்த வேலையை தான் நீங்க செய்யணும்னு சொல்றாங்க. இப்போ நான் இதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கான டெஸ்ட் எல்லாம் நடக்கும். ஆனா அந்த வேலையை கொடுக்கணுமா வேணாமா டிசைட் பண்றது அந்த கவர்மெண்ட் தான். ஸோ இது எப்படி பார்த்தாலும் நம்ம கூட தானேப்பா ஒப்பிட்டு பேச வேண்டியதா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுதான் கிடையாது. டென்த்து படிச்சிருந்தாலும் சரி, டுவெல்த்து படிச்சிருந்தாலும் சரி, அவங்கள ஒரு வேளை நீங்க இந்த வேலை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க இந்த வேலை தான் செஞ்சாகணும். அதே நீங்க பல டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த வேலை தான் அப்படின்னு சொன்னா இவங்க தான் செஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி அங்கேயும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டான். ஸோ அதனால எங்க வேணா வேலை செய்யலாம், நார்த் கொரியாவுக்கு மட்டும் போயிடாதீங்க. டூ தௌசண்ட் செவன்ல ஒரு மனுஷனுக்கு திடீர்னு கால் வலி வந்திருக்கு. சரி, நம்ம எப்பவுமே ஜாகிங் போறதானே, அதனால கால் வலிக்குதுன்னு நினைச்சு அப்படியே அசால்ட்டா விட்டுருக்காரு. ஆனா அப்படியே நாளடைவில் போக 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 பெயின் ரொம்ப அதிகமாயிருச்சு. வேற வழி இல்லை, பேசாம நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அங்க உடனே உங்களுடைய மூளையில ஏதோ பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறேன்னு இருக்காங்க. எங்க காலுக்கு மூளைக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு இவர் கேட்டு அதுக்கப்புறமா அந்த டாக்டர் கேட்டு ஷாக் ஆயிட்டார். என்னன்னா, எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுல நூறு சதவீதம் எல்லாருக்குமே பிரெயின் இருக்கணும் இல்லையா, ஆனா எக்ஸ்ரேல வெறும் டென் பர்சன்டேஜ் ஆஃப் பிரெயின் மட்டும்தான் அந்த மனுஷனுக்கு இருந்திருக்கு. இது இங்க கிடையாது, யூஎஸ்ல. என்னடா இது திடீர்னு இப்படி பார்த்தா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, இது வரைக்கும் பார்த்தே இல்லையான்னு டாக்டரும் செம ஷாக் ஆயிட்டாரு. ஆனா அப்புறம் தான் தெளிவா தெரிஞ்சது, சரி ஓகே இது ஏதோ ஒரு அமீபா அட்டாக் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிரெயின் எல்லாத்தையும் தின்றுருக்கு. ஆனால் அவருடைய ஐக்யூ லெவலாக இருக்கட்டும், அவருடைய மெமரி பவராக இருக்கட்டும், இதுல எதுவுமே அஃபெக்ட் பண்ணல. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, முன்னாடி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, மனுஷனுக்கு நூறு சதவீதம் மூளை இருக்கு, ஆனா ஃபைவ் பர்சன்ட் மட்டும் தான் யூஸ் பண்றாங்கன்னு இதுல இருந்து நமக்கு தெளிவா தெரியுது. நிறைய பேருக்கு டிராவல் சிக்னஸ் இருக்க தான் செய்யுது. ஏதாவது ஒரு டிராவல் பண்ணும்போது, அதாவது கார்லயோ இல்ல பஸ்லயோ ட்ரெயின்லயோ ஃபிளைட்லயோ டிராவல் பண்ணும்போது வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு ஆன்சைட்டி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கு நம்ம எல்லாரும் எலுமிச்சம்பழத்தை ஸ்மெல் பண்ணிக்கிட்டே போவோம் ஜேர்னி வரைக்கும். அந்த எலுமிச்சம்பழமே அழுகி போயிடும். ஆனால் அந்த மாதிரி மேட்டர்லாம் உங்களுக்கு தேவையில்லை, ஈஸியாக ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சிம்பிள் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. என்ன மேட்டர்னா, பி சிக்ஸ் பாயிண்ட், அதாவது நம்ம கை இங்கே இருக்குல்ல, ஸோ இதுலேருந்து இப்படி ஒரு நாலு விரல் வச்சுட்டு சுண்டு விரல் எங்கே இருக்கோ அந்த இடத்த வந்து நல்லா ப்ரெஷர் கொடுங்க.
இப்படிலாம் திருப்புங்க, வாமிட் உடனே கண்ட்ரோல் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி அமுக்கிறத விட்டு எலுமிச்சை மரத்தை கிலோ கணக்கில் வாங்கி வச்சுட்டு இருக்கீங்க பேக்ல. நாய்கள்ல நிறைய பிரீடு இருக்கு. அதுல குறிப்பா சுவாவா அப்படின்ற பிரீடு ரொம்ப சின்னதா இருக்கும், ஆனா ரொம்ப அக்ரஸிவா இருக்கணும். எப்படின்னா பொமேரியனை விட ரெண்டு மடங்கு அதிகம்னு வச்சுக்கோங்க. இப்படி இருக்கிற அந்த நாய்க்கு விரலை கடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே விரலை கடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அது பெயின் இல்லாத வரைக்கும் ஓகே. சில டைம் எக்ஸ்ட்ரீம் பெயின்லாம் வரும். இப்படி ஒருத்தர் ஜாலியாக நாய் வளர்த்துட்டு இருந்திருக்காரு. சடனா அவர் காலையில் எந்திரிக்கும் போது அவருடைய கட்டை விரலை காணும். எங்கடான்னு பார்த்தா அந்த சுவாவா டாக் தான் தின்றுக்குதாமா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு எல்லாருமே ஷாக்காக இருக்காங்க. பட் அதுதான் உண்மைன்னு டாக்டரும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதற்கு முன்னாடியே பார்த்தோம்னா இன்னொரு கட்டவரல் காணாமல் போனதும் அந்த சுவாவனால தான் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அவர் சுகர் பேஷண்ட் அப்படின்றதுனால அந்த விரலை கடிச்ச பெயினெல்லாம் படுத்துட்டு இருந்திருக்காரு. ஸோ நாய் வளர்க்குறவங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக விரலை கடிக்க விடாதீங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until and this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் மறைஞ்சிருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன, பின்னணி என்ன, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாள் பத்தின ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை பனிரெண்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை பனிரெண்டுல என்னன்னா சர்வதேச மலாலா தினம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. என்னது மலாலா தினம் அப்படின்னு ஒரு தினமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பெண்களுக்கு சம உரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக போராடிய மலாலா யூசப் சாயின், பாகிஸ்தானை சேர்ந்த மலாலா யூசப் சாயினுடைய வாழ்க்கை போராட்டங்களை அடிப்படையாக கொண்டு ஐக்கிய நாடுகள் சபை இந்த சர்வதேச மலாலா தினத்தை வந்து ஜூலை பன்னிரெண்டாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை பன்னிரெண்டுல வேற என்ன அப்படின்னா உமர் தம்பி அவர்களுடைய நினைவு தினம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பன்னிரெண்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. தமிழ் கணிமைக்காக, தமிழ் கம்ப்யூட்டிங் என்று சொல்லக்கூடிய தமிழ் கணிமைக்காக பல்வேறு கட்ட செயல்பாடுகளையும் நடவடிக்கைகளையும் எடுத்தவர் உமர் தம்பி அவர்கள். அதாவது கணினியிலும் இணையத்திலும் தமிழை பயன்படுத்துவதற்காக பல்வேறு செயல்பாடுகளையும் பல்வேறு செயலிகளையும் எழுத்துருக்களையும் கண்டறிந்தவர்தான் உமர் தம்பி அவர்களுங்க. இவருடைய தேனி எழுத்துரு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது ஒரு எழுத்துருவாகும். தமிழ் இணைய அகராதியையும் இவர் உருவாக்கினாருங்க. இப்போ நிறைய பேருக்கு கேள்விப்படலாம், என்ன தமிழ் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கலாம். கணினி தமிழ் அப்படிங்கிறது என்னன்னா கணினியில் தமிழை எவ்வாறு பயன்படுத்துவது. அறிவியல் தமிழ் என்று நாம் சொல்லும்போது அறிவியல் கண்டுபிடிப்புகள் அனைத்தையும் அனைத்து தமிழ் மக்களும் அறிந்து கொள்ளும் வகையில் அதை தமிழாக்கம் செய்தார்கள். இப்போ இருக்கக்கூடிய தொழில்நுட்ப உலகத்தில் கணினியில் தமிழ் நிலை பெற்று நிற்க வேண்டும் என்று சொன்னால் கணினியிலும் இணையத்திலும் தமிழ் இருக்க வேண்டும் என்பதற்காக போராடியவர்களில் ஒருவர்தான் இந்த உமர் தம்பி அவர்கள்ங்க.
இப்போ நாம் வந்து வழக்கம் போல் எல்லா கீபோர்டு, ஆங்கிலத்துக்கான கீபோர்டு இருக்குது, அதே மாதிரி ஆங்கிலத்திற்கான ஃபாண்ட் இருக்குது, அது மாதிரி தமிழுக்கு இருக்கா அப்படின்றதற்கான ஆய்வுகள் செய்து அதற்காக தமிழுக்கென்று ஒரு எழுத்துரு தமிழ் ஃபாண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நிறைய தமிழ் ஃபாண்ட் இருக்குது. மருதம் இப்போ இப்போ வந்து எல்லா தமிழக அரசால் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃபாண்ட்டு தான் மருதம் ஃபாண்ட்டு. அது மாதிரி இவர் ஒரு தேனி அப்படிங்கிற ஒரு எழுத்துரை வந்து இவர் உமர் தம்பி அவர்கள் வந்து உருவாக்கினாருங்க. இந்த கணினி தொழில்நுட்பத்தில் தான் நாம் என்ன சொல்கிறோன்னா இயங்காமொழி தொழில்நுட்பம், இயங்கு மொழி தொழில்நுட்பம் என்று சொல்லி நம்ம பிரிக்கிறோம். அந்த இயங்காமொழி தொழில்நுட்பத்தில் தான் இந்த எழுத்துரு விசைப்பலகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எழுத்துருக்களில் தமிழ், கீபோர்டில் வந்து நம்ம அந்த இன்புட் கொடுக்கும்போது தமிழில் எப்படி எழுத்துக்களை வந்து இன்புட்டாக வந்து கணினிக்கு கொடுக்கறது என்பதை பற்றியான ஆராய்ச்சிகள் செய்து அதற்கான செயல்பாடுகளை முன்னெடுத்து கண்டுபிடிப்புகளை கொடுத்தவர் தான் உமர் தம்பி அவர்களுங்க. இந்த இயங்கு மொழி தொழில்நுட்பம் என்று சொல்லும்போது இப்போ இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மெஷின் லேர்னிங் போன்ற பல தொழில்நுட்பங்களில் தமிழை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதற்கான ஒரு ஆராய்ச்சி செயல்பாடுகளை முன்னெடுத்தவர் தான் வந்து உமர் தம்பி அவர்கள்ங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜூலை பன்னெண்டுல வேற என்ன அப்படின்னா கவிஞர் நா முத்துக்குமார் அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பன்னிரெண்டாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு வந்து பாடல்களை எழுதியிருக்கிறார். இவர் கிரீடம், வாரணமாயிரம் போன்ற படங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வசனங்களையும் வந்து இவர் எழுதியிருக்கிறாருங்க. நா முத்துக்குமார் அவருடைய கவிதை வரிகள் மிக சிறப்பாக இருக்கும். இவருடைய தங்க மீன்கள் மற்றும் சைவம் போன்ற படத்திற்கு இவர் பாடல்கள் எழுதியதற்காகவே இவர் தேசிய விருதையும் வந்து பெற்றிருக்கிறார். இவருடைய பாடல்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு கல் ஒரு கண்ணாடி அந்த பாட்டு, அதே மாதிரி காதல் சொல்ல நேரமில்லை, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, தேரடி வீதியில் தேவதை வந்த அந்த பாடல், அதே மாதிரி கொடுவா மீச அருவா பார்வை அந்த பாட்டு, காதல் வளர்த்தேன் பாட்டு, ஒரு புறம்போக்கு முத முதலா சரக்கடிக்க கற்றுத்தந்த அந்த பாட்டு போன்ற பல வெற்றி பாடல்களை நமக்கெல்லாம் கொடுத்தவர் தான் கவிஞர் நா முத்துக்குமார் அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த ஜூலை பன்னிரெண்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.